விடுதலை சிறுத்தைகள் டிசைடிங் ஃபேக்டர் இல்லைங்கிறது ஆதவ் அர்ஜுனா போன்ற துணை பொதுச் செயலாளராக இருக்கவங்களுக்கு லெஸ் இன்ஃபார்ம்டா இருக்காங்க, டார்க்ல இருக்காங்கிறத. இன்னும் சொல்ல போனால் அதிமுக ஆல்டர்னேட்டிவே இல்லைன்னு நேற்று வர சொன்ன திருமாவளவன் பல்ட்டி அடிச்சு ஆல்டர்னேட்டிவே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதிமுக நிலைமை போயிட்டு. மெட்டீரியல் பொலிட்டிக்ஸில் செந்தில் பாலாஜி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய அசட். அவர் சிறைச்சாலையில் இருக்கிறத கூட தனக்கு ஒரு அட்வான்டேஜஸான ஒரு அவர் இல்லாத போதும் அவரோட பிரசன்ஸை காட்டி பண்ண ஒரு அரசியல் வந்து, நீங்கள் அவரை செந்தில் பாலாஜி பற்றி பேசும்போது எவ்வளோ டென்ஷன் ஆகி எவ்வளவுக்குள்ள காட்டுக்கத்தல் மாதிரி அவர் பேசுவார். எம்ஜிஆர் ரெட்டையில அப்படியெல்லாம் ஒன்று இருக்குதா நினச்சிக்கிட்டு செந்தில் பாலாஜி அதுக்கு துரோகம் பண்ணதா நினச்சிக்கிட்டு ஐயோ பாவம் எடப்பாடி பழனிசாமி பேசினார். ஸ்டாலின் ராகுலை விடமாட்டார்னு எங்களுக்கு தெரியுது. ஆனால் ராகுல் ஸ்டாலின் விடுறத we enjoy. Modi சப்போர்ட்டராக இருக்கக்கூடியவங்களுக்கும் ஆன்டி ஸ்டாலினா பிஜேபி ஆதரவாக இருக்கக்கூடியவங்களுக்குள்ள செந்தில் பாலாஜி கைதுக்கு வந்து ஒரு முக்கிய காரணமாக நான் அரசியல் களத்தில் பார்க்குறது, ராகுலும் ஸ்டாலின்ட்ட வந்து விழக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு அதான் என்போன்ற மோடி சப்போர்ட்டர்ஸ் விரும்புகிறோம். ஸ்டாலின் ராகுலை விடமாட்டார்னு எங்களுக்கு தெரியுது. ஆனால் ராகுல் ஸ்டாலின்ட்ட விடுறத we enjoy.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். senthil balaji அவர்கள் உச்சநீதிமன்றத்துடைய பிணையில வெளியே வந்திருக்கிறாரு. திமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள், தலைவர்கள், அமைச்சர்கள் எல்லாம் போய் இன்னைக்கு வரவேற்பு கொடுக்கறதா பார்க்க முடியுது. தொண்டர்கள்லாம் பிரியாணி கொடுத்தும் வெடி வெடிச்செல்லாம் கொண்டாடுறதை பார்க்க முடியுது. முதலமைச்சர் அவர்களும் கூட தியாகம் சொல்லி ஒரு வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு மறைமுகமாக ஒரு வார்த்தைகளையுமே சொல்றாரு. ஒரு தியாக சிறை சட்டவிரோத செயல செஞ்சவர் ஒரு தியாகி அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. நீங்க செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீனை எப்படி பார்க்குறீங்க?
மெட்டீரியல் பொலிட்டிக்ஸில் செந்தில் பாலாஜி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய அசட். திமுகவுக்கு வரும்போதே தன்னோட எம்எல்ஏ பதவியை ரிசைன் பண்ணிக்கிட்டு அரவக்குறிச்சியில் ரெட்டையில நின்று எடுத்ததை விட உதயசூரில் நின்று எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போதே அதிக ஓட்டு எடுத்தார். அது அவரோட ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியும் பீப்புள் கான்டாக்ட்ஸ் அவருக்கு பெரிய அளவில் இருக்குங்கிறதையும் மக்களுக்கு காட்டுது. அந்த செயல்தான் ரெட்டைலைக்குள்ள வேல்யூ இன்னைக்கு வந்து மிக மோசமாக போகக்கூடிய அளவுக்கு டீப் சவுத்தில் டெபாசிட்டே இல்லை, அப்பர் சவுத்தில் அதுலேயும் சில தொகுதிகளில் டெபாசிட் இல்லை, மேற்கில் பலகீனம், சென்னையில் தென் சென்னையில் மத்திய சென்னையில் பலகீனம்னு அது எடப்பாடி கையில் இருக்கக்கூடிய ரெட்டையில் இது ஒன்றும் பெரிய சிம்பல் கிடையாது. இதை தாண்டி எடப்பாடி சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போதே என்னால் எதிர்கட்சியில் நின்று உதயசூரியன் சின்னத்தில் ரெட்டைலையில் எடுத்ததோட அதிகம் எடுக்க முடியும். அப்போ இண்டிவிஜுவல் கேண்டிடேட்டுக்கு வெயிட்டு, அவருக்கு ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி, அவருக்கு பீப்புள் கான்டாக்டு, ஒரு இஷ்யூவில் அவர் எடுக்கக்கூடிய நிலைப்பாடு, இதெல்லாம் ரெட்டைலை சின்னத்தோட பெருசுன்னு ரெட்டைலை சின்னத்தை தோக்கடிச்சு காட்டினார். இதுதான் செந்தில் பாலாஜியோட ஒரு மெரிட்டாக நானும் பார்க்குறேன். தமிழக முதல்வரும் இதை செந்தில் பாலாஜிக்கு மெரிட்டாக தான் பார்ப்பார்.
திமுகல முதலமைச்சராக இருக்கக்கூடியவங்க, தலைவராக இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கிறதா பார்த்துருக்கோம். அதை தாண்டி மற்ற அமைச்சர்களை காட்டிலும் senthil balaji அவர்களுக்கு அதிகமான கொண்டாட்டங்களோ முக்கியத்துவமோ திமுகல கொடுக்கப்படுது.
அவர் வீக்கான கொங்கு மண்டலத்தில் ப்ரூவ் பண்ணனால அது கொடுக்கப்படுது. இன்னைக்கு கூட நீங்கள் 2024 எடுத்து பார்த்துட்டிங்கன்னா வன்னியர் மண்டலத்தில் 21ஓட 5% வாக்கு திமுகவுக்கு குறைவு. மைக்ரோவா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இது தெரியும். ஆனால் கொங்கு மண்டலத்தில் 5% வாக்கு அதிகம். அது உள்ளாட்சி தேர்தல் ரிசல்ட்டு, ஈரோடு கிழக்கு ரிசல்ட்டு. அதையும் தாண்டி செந்தில் பாலாஜி வந்து let down பண்ணாமல் அவரை ப்ரொடெக்ட் பண்ணி அவர் சிறைச்சாலையில் இருக்கிறத கூட தனக்கு ஒரு அட்வான்டேஜஸான ஒரு அரசியல் நிகழ்வாட்டு அவர் இல்லாத போதும் அவரோட ப்ரெசன்ஸை காட்டி மு க ஸ்டாலின் பண்ண ஒரு அரசியல் வந்து கை கொடுத்துருக்குன்னு பார்க்கலாம். அப்போ மீண்டும் அவர் களத்துக்குள்ளே வந்து அந்த வெற்றியை தக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அவரோட பணிகள் சிறப்பாக இருக்கும். Diamond cuts diamond, thorn should be removed by தானுங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமியோட அரசியலை கொங்கு மண்டலத்தில் பலகீனப்படுத்துறதுக்கு செந்தில் பாலாஜியோட ரோல் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும்னு தமிழக முதல்வர் நம்புகிறாரு. ஸோ அந்த வகையில் செந்தில் பாலாஜியை எம்பவர் பண்ணுறாரு, முக்கியத்துவம் கொடுக்குறாரு.
கட்சி தொண்டர்கள் மத்தியிலும் ஒரு பெரிய அளவிலான ஒரு கொண்டாட்டங்கள், வரவேற்புகள் இருக்கிறதையும் அந்த ரெண்டாம் கட்ட தலைவர்களாக இவரை பார்க்கறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக பார்க்கலான்னு புரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு அவர் தொண்டர்கள் மத்தியில் அவருக்கு ஒரு ஆதரவு வளையம் இருந்திருக்கு. குறிப்பாக ஐயா சாருஹாசன் சொல்லுவார், சிறைக்கு போயிட்டு வந்தாலே ஒரு சிம்பதி இருக்குன்னு சொல்லுவார். அதான் நான் ஆர்கே நகரில் தினகரன் 35% வாக்கு எடுப்பாருன்னு சொன்னேன். ஐயா சாருஹாசன் 50% வாக்கு எடுப்பாருன்னு கூட சொன்னார். அது நிரூபிக்கப்பட்டது. அதே மாதிரி சிறைக்கு சென்று வந்தாலே ஒரு சிம்பதி இருக்குங்கிற ஒரு கட்டம் தமிழக அரசியல் களத்துக்குள்ளே இருக்குது. பல மாநிலங்களில் இருக்குது. டி.கே. சிவகுமார் கூட சட்டமன்ற தேர்தலில் சிறைக்கு போயிட்டு வந்தது ஒரு ப்ளஸ் தான். அது பார்லிமெண்ட் தேர்தலில் தேவகவுடா கூட்டணி வர்றதுனால அது நியூட்ரலைஸ் ஆச்சுன்னு பார்த்துக்கலாம். இப்போ செந்தில் பாலாஜிக்கு அந்த கட்சி தொண்டர்கள் மத்தியில் ஒரு பெரிய அபிமானமும் வரவேற்பும் இருக்குது, சிம்பதியும் இருக்குது.
அதான் சார், ஒரு சிறைக்கு ஒரு ஊழல் சார்ந்த ஒரு விஷயம், இதுல உள்ள போயிட்டு வெளியே வராங்கன்னா அது வந்து ஒரு கரையா பார்க்க மாட்டாங்களா தமிழக மக்களோ? இப்படியெல்லாம் பார்க்க மாட்டாங்களா?
ஜெயலலிதா அம்மையார் வந்து தெரியும் நமக்கு, அதில் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. இதை வேண்டி இதை நான் விளக்கி சொல்லணும்னு எனக்கு தேவையில்லை. நான் என்ன சொல்ல வர்றேன்னு எல்லாருக்குமே தெரியும்.
சரிங்க சார்.
மெட்டீரியல் பொலிட்டிக்ஸ் அவ்வளோதான், பெனிஃபிஷரிஸ் அந்த மாதிரி தான் அது போகுது.
சரிங்க சார். இப்போ இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறைமுகமாக செந்தில் பாலாஜிங்கிற ஒரு பேர் போடாம சொல்லாம ஒரு அறிக்கை சொல்றாரு. சட்டவிரோத செயல்களில் சிறைக்கு போயிட்டு வெளியே வந்தவங்களாம் தியாகி ஆக்குவதுங்கிறது குற்றச்செயலில் ஈடுபடவங்களை இன்னும் கௌரவமா இருக்கிறதுக்கு தான் வழிவகுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் எப்படி?
எடப்பாடி பழனிசாமி செந்தில் பாலாஜி அமமுகவில் இருந்தே அரசியல் அரங்கத்துக்குள்ளே ஃபேட் அவுட் ஆகிடுவாருன்னு எதிர்பார்த்துருக்கலாம். ஆனால் அவர் திமுகவில் போய் ஷைன் பண்ணுறது செந்தில் பாலாஜி இவர் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி தான். நீங்கள் அவரை செந்தில் பாலாஜி பற்றி பேசும்போது எவ்வளோ டென்ஷன் ஆகி எவ்வளவுக்குள்ள காட்டு கத்தல் மாதிரி அவர் பேசுவார். எம்ஜிஆர் ரெட்டையில் அப்படியெல்லாம் ஒன்று இருக்கதா நினச்சிக்கிட்டு செந்தில் பாலாஜி அதுக்கு துரோகம் பண்ணதா நினச்சிக்கிட்டு ஐயோ பாவம் எடப்பாடி பழனிசாமி பேசினார். நான் அப்படியெல்லாம் ஒன்று இருக்கிறது விட்டக்குறை தொட்டக்குறையாக ஏதோ கொஞ்சம் தான் இருக்கே தவிர பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ் எல்லாமே மாறி போச்சுங்கிறது தான் உண்மை. அப்போ செந்தில் பாலாஜியை மேற்கு மண்டலத்தில் தன்னுடைய ஒரு பெரிய தளபதியாக ஸ்டாலின் முன்னெடுத்துட்டு செல்வது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பொலிட்டிக்கல் ரீதியாக வந்து ஒரு பின்னடைவை கொடுக்குது. ஸோ யாரால தான் ஒரு பின்னடைவை சந்திக்கிறோமோ அவரை கடுமையாக ஒரு இடத்துல விமர்சிக்கிறது இயல்பானது தான். அந்த வகையில் இயல்பான ஒரு விமர்சனத்தை தான் எடப்பாடி பழனிசாமி வைக்கிறார்.
பாலாஜி அப்படிங்கும்போது இன்னொரு பக்கம் வந்து அண்ணாமலை அவர்கள் தான் எதிராக நிறுத்துறதையும் பார்க்க முடியுது. குறிப்பாக சிறைக்கு போனதுக்கும் அவர் அண்ணாமலை தான் காரணம் அப்படின்லாம் சொல்லப்படுறாங்க. இது அமர் பிரசாத் ரெட்டி அவங்களுடைய ட்விட்டர் பதிவில் சொல்லும்போது தலைவர், அதாவது பிஜேபியுடைய தலைவர் ரிட்டன் வர வரைக்கும் நீங்க வந்து இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்கல்ல, இது எப்படி சார் பார்க்கறது? இது இன்னொரு ரிட்டனா பார்க்கறாங்க சொல்றாங்கல்ல, அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
கலைஞர் நினைவிடம் வந்தார். அந்த கலைஞர் அந்த கண்காட்சியெல்லாம் அவர் பார்த்ததையும் நம்ம பார்த்தோம். அதில் ஸ்டாலினுக்கு 22க்கு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை மோடி கொடுக்கும்போது ராகுலும் ஸ்டாலின்கிட்ட வந்து விழக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு, அதான் என்போன்ற மோடி சப்போர்ட்டர்ஸ் விரும்புகிறோம். ஸ்டாலின் ராகுலை விடமாட்டார்னு எங்களுக்கு தெரியுது. ஆனால் ராகுல் ஸ்டாலின்கிட்ட விழுறதை we enjoy. இதில் தான் மோடி சப்போர்ட்டராக இருக்கக்கூடியவங்களுக்கும் ஆன்டி ஸ்டாலினா பிஜேபி ஆதரவாக இருக்கக்கூடியவங்களுக்குள்ள வித்தியாசம். அவங்களே என்னோட சகோதரர்கள் தான். என் சகோதரர்களை நான் குறை சொல்ல விரும்பலை. பட் என் சகோதரர்களோட நிலைப்பாட்டிலேருந்து நான் மோடி சப்போர்ட்டராக தான் என்னோட திங்கிங்கும் என்னோட செயல்பாடும் எல்லாமே இருக்குங்கிறத நான் வெளிப்படையாக தான் நான் சொல்கிறேன். அந்த வகையில் இன்னைக்கு மோடியோட நகர்வு ஸ்டாலின் 15 நிமிஷங்கிற இடத்துல எங்களுக்கு 45 நிமிஷம் தந்துறாருன்னு சொல்கிறாருன்னா எங்களுக்கு மகிழ்ச்சி தான். அதே வேளையில் ஸ்டாலினும் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுகளுக்கு தெளிவாக தான் இருக்கிறாரு. குடும்ப உறவுன்னு சோனியா காந்தி அம்மையார்ட்ட சொல்கிறாரு. அந்த குடும்ப உறவுங்கிற அந்த புள்ளியில தான் செல்வ பெருந்தகையை வந்து பேசாமல் இருக்கிறாரு. அவங்க பேசுனா தலைவர் பதவியிலிருந்து கூட மாற்ற நேரிடுங்கிற ஒரு சூழல் வந்து அங்கே இருக்குதுன்னு சொன்னால் அவங்களும் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக காங்கிரஸ் கூட்டணியை விட மாட்டாங்கங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அன்னைக்கும் இதே நிலைமை தான் இருந்து ரெட்டையில சுப்ரீம் கோர்ட் கொடுத்துடலாம் அல்லது சூழ்நிலையில் கிடச்சிடலாம். எம்பி எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையில் அடிப்படையில் ரெட்டையில கிடச்சதுமே பாஜக வந்து எடப்பாடி கூட கூட்டணிக்கான முயற்சி பண்ண போகிறாங்க போலுக்கு. அந்த சூழ்நிலையில் காங்கிரஸ் ரெட்டையிலை பெற்ற எடப்பாடி காங்கிரஸ் கூட ஒரு கூட்டணி வைக்கக்கூடாதுங்கிறதுல ஸ்டாலின் உறுதியாக இருந்தார். ஸோ ஸ்டாலின் அந்த நிலைப்பாடு எடுக்கும்போது ஸ்டாலின் அந்த அரசியல் களத்துக்குள்ளே காங்கிரஸை கைவிடவே மாட்டாருங்கிற எண்ண ஓட்டம் பாஜகவுக்கு வந்தது தான் உண்மை.
இப்போ senthil balaji அவர்களுடைய அந்த ஜாமீன் பற்றி வரும்போது கூட அதிமுகவை சேர்ந்த சிலர் என்ன சொல்றாங்கன்னா, முதலமைச்சர் டெல்லி போயிருக்காங்க, senthil balaji அவர்களுடைய ஜாமீன் வருது, இதிலேயே சேர்த்து பார்க்கணும் அப்படின்றாங்களே சார், இந்த புள்ளி சரியா?
அதாவது இதில் நமக்கு தரவுகள் ஒன்றும் இல்லை. ஏற்கனவே இடியில் உள்ள எல்லாருமே பெயிலில் வராங்க. நீண்ட காலம் விசாரணையின்றி விசாரணை கைதிகளாக இருக்கவங்களெல்லாம் இடி கோர்ட்டு விடுதலை ஜாமீனில் விடுதலை பண்ணுறாங்க. சத்தீஸ்கரில் உள்ள சிஎம்க்கு ஒரு டெப்டி செக்ரட்டரியும் அந்த அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாரு. அதே அடிப்படையில் செந்தில் பாலாஜியும் விடுதலை செய்யப்படுவாருங்கிறது தான் அந்த டிபேட் ஆரம்பிக்கும் போதே புதிய தலைமுறையில் நான் பேசியிருப்பேன். பட் 22 எம்பி உள்ள மு.க. ஸ்டாலின் டெல்லி அரசியல் அதிகார மட்டத்தில் ஒரு பெரிய ஆள் தான். 0 எம்பியோடு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த எந்த அந்தஸ்து கிடையாது. அதைத்தான் முதல்வர் ஸ்டாலின் கூட என்ன எல்லா கட்சியும் மதிக்கிறாங்க, உங்களை யாரும் மதிக்கலைங்கிற ஒரு இதை கருத்தை சொன்னார். மீண்டும் நான் சொல்கிறேன், எடப்பாடி பழனிசாமிக்கு டெல்லி அரசியல் எனக்கு எந்த செல்வாக்கும் இல்லை. ரெட்டலை இருக்குது, வட தமிழகத்தில் குறிப்பாக வன்னியர் பகுதியில் செல்வாக்கு இருக்குது. அதனால் அவர் பாமகவுக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகனுக்கும் ஒரு பெனிஃபிஷியபிள் அலையாக இருப்பார். இதை தாண்டி எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய ரோல் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை சொல்லிக்கிட்டு காலந்தள்ளுவது தான் அந்த கட்சிக்கும் அந்த கட்சியின் செய்தி தொடர்பாளர்களுக்கும் முக்கிய தலைவர்களுக்கும் ஒரே பணியாக இருக்க முடியும். பாருங்கள், திருமாவளவன் விஷயத்தில் நான் சொன்னது சரியாச்சா இல்லையா? போக மாட்டார், சைனைட் சாப்பிட மாதிரி வீணாக போயிடுவார், வெற்றி வீரர் வீணாக போயிட்டாருங்கிற அளவுக்கு வந்துடும்னு சொன்னேன். பாப்போம், அவர் உடனே அந்த இதை தெளிவுபடுத்திட்டாரா இல்லையா? இப்போ நம்ம அது வந்து ஒரு திமுக காங்கிரஸ் பாமக 2004 ஜெயித்தாங்க, திமுக காங்கிரஸ் பாமக 2006 ஜெயித்தாங்க. அப்போ விடுதலை சிறுத்தைகள் டிசைடிங் ஃபேக்டர் இல்லைங்கிறது ஆதவ் அர்ஜுனா போன்ற துணை பொதுச் செயலாளராக இருக்கவங்களுக்கு லெஸ் இன்ஃபார்ம்டாக இருக்காங்க, டார்க்கில் இருக்காங்கங்கிறத நாம் சொன்னோம். நாம் சொன்னதும் இன்னைக்கு திருமாவளவன் வந்து அதை செயல்படுத்தி காட்டியிருக்கிறாரு. ஸோ விடுதலை சிறுத்தைகள் கூட அதிமுக அலையன்ஸ் இதை வந்து பெருசாக எடுக்கலை. இன்னும் சொல்லப்போனால் அதிமுக ஆல்டர்னேட்டிவே இல்லைன்னு நேற்று வர சொன்ன திருமாவளவன் பல்ட்டி அடித்து ஆல்டர்னேட்டிவே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதிமுக நிலைமை போயிட்டு. ஸோ இந்த குற்றச்சாட்டுகள் இதெல்லாம் வந்து 28 எம்பிக்களோட திமுக பவர்ஃபுல்லாக இருக்கனால வரத்தான் செய்யும்.